கனேடிய மக்கள் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு பதிலாக தங்கள் சொந்த நாட்டிற்குள் அதிகமாக பயணம் செய்கிறார்கள். இந்த ஆண்டின் முதல் பாதியில் ஏர்பிஎன்பியில் உள்நாட்டு முன்பதிவுகள் கடந்த ஆண்டை விட பத்து சதவீதம் அதிகரித்திருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் அமெரிக்க பயணங்கள் ஏழு மாதங்களாக தொடர்ந்தும் குறைந்து வருவதாக கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நியூ ஃபவுண்ட்லேண்ட் மற்றும் லாப்ரடோர், பிரின்ஸ் எட்வர்ட் தீவு, கியூபெக் மற்றும் சஸ்காட்செவன் உள்ளிட்ட சில மாகாணங்கள் அதிகமான உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை உள்ளீர்த்துள்ளன. மேற்கூறிய ஒவ்வொரு மாகாணமும் இருபது சதவீதத்திற்கும் அதிகமான முன்பதிவுகளை கொண்டுள்ளன. மேற்கு Kelowna, Blue Mountain, Regina, Gatineau மற்றும் கான்மோர் போன்ற சிறிய நகரங்களின் பக்கமும் அதிகமானோர் ஈர்க்கப்படுகின்றனர். கனேடிய மக்கள் இப்போது பான்ஃப், ஹொலிஃபாக்ஸ் மற்றும் விக்டோரியா போன்ற இயற்கை சார்ந்த இடங்களை விரும்புகிறார்கள் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிகமான மக்கள் கனேடிய பயணங்களை தேர்ந்தெடுப்பதாகவும் குறைவான மக்களே நாட்டை விட்டு வெளியேறுவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். கனடா ஸ்ட்ராங் பாஸ் பூங்காக்கள், அருங்காட்சியகங்கள் மற்றும் தொடருந்து டிக்கெட்டுகளுக்கு ஜூலை மாதம் முதல் தள்ளுபடியும் உள்ளது. இந்த இடங்கள் கனேடியர்களை தாண்டி வெளிநாட்டவர்களையும் ஈர்த்து வருகிறது.